ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ பார்க்க போகிறது மாணிக்க வாசகமும் திருவாசகமும் இந்த பதிகத்தை பற்றி நாம் பாட போகிறோம், பார்க்க போகிறோம். மாணிக்கவாசகர் வரலாறு, அவர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு எபிசோடாக நம்ம பார்க்க போகிறோம். மாணிக்க வாசகமும் திருவாசகமும், அதாவது மாணிக்கவாசகர் பாண்டிய நாட்டில் உள்ள திருவாத ஊரில் பிறந்தவர். அதாவது மதுரை, இப்போ வந்து மதுரை பக்கத்தில், இப்போ மதுரை அது பக்கத்தில் அமராத்திய குலத்தை சார்ந்தவர். அவர் வந்து இவர் வந்து சிவஞானம் என்னும் பெருமாட்டியார். அவருடைய பதினாறு வயதிற்குள் கற்க வேண்டிய அனைத்தும் கற்று கேட்டறிந்து பெரும் புலமை பெற்றார் மாணிக்கவாசகர். சைவத்திலும் தத்துவத்திலும் சிறந்து விளங்கினார். அந்தளவுக்கு அவரோட டேலண்ட்டு அப்பயே அவர் ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டார். சைவ ஒழுக்கத்திலும் சிவனடியார் பணிகளிலும் சிறந்து நின்றார் மாணிக்கவாசகர். இவரது பெருமைகளை சேவைகளையும் கேட்டறிந்த அப்பொழுதுள்ள மன்னன் அரிமார்த்தன பாண்டியன் இவரை மதுரைக்கு வரவழைத்தார். மதுரை பக்கத்தில் திருவாதவூர், மதுரைக்கு வரவழைச்சிருக்கார். மதுரைக்கு வரவழைச்சி தன்னுடைய அமைச்சரவையில் முதன்மை அமைச்சராக பொறுப்பேற்க வச்சார். ஒரு பொறுப்பை கொடுத்தார். தன்னுடைய அமைச்சரவையிலேயே முதன்மை அமைச்சராக பொறுப்பு வகிச்சார். பொறுப்பை கொடுத்து கையில் கொடுத்துட்டார். அது மட்டுமல்லாமல் தென்னவ பிராமண தென்னவ பிராமராயன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் மாணிக்கவாசகர் கொடுத்தார். ஏன்னா அவ்வளோ தேர்ச்சி பெற்று புலமை பெற்றிருக்கார் ஒவ்வொரு இதுலேயும், சைவத்தை தத்துவத்திலையும் எல்லாத்துலேயுமே, எல்லா கலைகளிலுமே அவ்வளோ ஒரு பற்றுள்ள விளங்கியிருக்கார். அறநெறி தவறாமல் தனது பணியை செய்து வந்தார் மாணிக்கவாசகர். உலக விஷயங்களை விட பக்தி மார்க்கத்திலே பக்தி மார்க்கத்திலே அதிக ஈடுபாடு கொண்டுள்ளார். அடுத்ததாக திருப்பெருந்துறை எவ்வாறு சென்றார் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சோழ நாட்டின் கடற்கரையில் சோழ நாட்டின் கடற்கரையில் நல்ல அராபிய குதிரைகள் விற்பனைக்கு வந்திருக்கிறது என்றதை அரிமார்த்தன பாண்டியன் அறிந்தார். அரிமார்த்தன பாண்டியன் அறிந்தார். அரசாட்சியை இனிதே நடத்த குதிரை படம் முக்கியம் என்பதை அறிந்திருந்த அவர் குதிரையை வாங்கலாம் என்று முடிவு செய்தார். குதிரை வாங்கலாம் என்று முடிவு செய்தார். அந்த பொறுப்பை திருவூதவாரிடம் ஒப்படைப்பை சிறந்தது, அதாவது மாணிக்கவாசகரிடம் ஒப்படைப்பை சிறந்தது என்பதை முடிவு செய்து கொண்டார்.
அவரை சோழ நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். வாங்க வேண்டிய எவ்வளோ பேமெண்ட், அதாவது இப்போ பேமெண்ட் இருக்கும்ல, அப்போ எவ்வளோ நம்ம தேவைப்படுதோ வாங்கிட்டு நீங்கள் சோழ நாட்டுக்கு போயிட்டு வாங்க, அராபிய குதிரையை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு மாணிக்கவாசகர் அனுப்பி வைக்கிறார். திருவாதவூரார், அதாவது மாணிக்கவாசகர் பரிவாரங்களுடன் புறப்பட்டு சென்றார். பரிவாரங்களுடன் புறப்பட்டு சென்று விட்டார். போகும் வழியில் ஆவுடையார் கோவில் என்று இப்பொழுது வழங்கப்படும் திருப்பெருந்துறை, அப்போ வந்து ஆவுடையார் கோயில் வாங்க, இப்போ வந்து திருப்பெருந்துறை அப்படிங்காங்க, அந்த இதை வந்தடைந்தார். அத்திருத்தலத்திற்கு சோலையொன்றில் ஞானாசிரியர் ஒருவர் பக்தருக்கு சிவஞான பொருட்களை போதித்து கொண்டிருந்தார். அதை பார்த்தார், நம்மால் பார்த்துருக்காரு, நம்ம மாணிக்கவாசகர் பார்த்துருக்காரு. அதனால் தன் வசம் இழந்துட்டார், தன்னையே அவற்றை வந்து ஒப்படைச்சிட்டார். பரவசமுற்ற மாணிக்கவாசகர் என்னென்று அடிமையிலே எம்முனைக்கின்றவன் என்று விழிநீர் பெருகி அவர் முன் வணங்கி நின்றார். அவர் முன் வணங்கி நின்றார், என்னையும் ஏற்றுக்கங்க அப்படின்னு வணங்கி நின்றார். அந்த அளவுக்கு உள்ள ஐக்கியமாயிட்டார். பரமசிவனே ஞானாசிரியராய் வந்திருக்கார். ஆக்சுவலாக அந்த பரமசிவனே, என் பெருமான் சிவனே ஞானாசிரியை வந்து இவரை கூப்பிடணுங்கிறதுக்காண்டி ஞானாசிரியை வந்திருக்கார். வயலில் வந்து திருவாதவூரை தமக்குள் ஆக்கி கொண்டார் என்பது ஐதீகம். இது வந்து இறைவன் ஞான தீட்சை அளித்து சிவஞான உபதேசம் செய்துள்ளார். அந்த குருபுரு குருவாக வந்திருக்கிற சிவபெருமான் இவருக்கு ஞான தீட்சையை கொடுத்து தன்னுடைய சீடனாக ஆக்கிக்கிட்டார். தமது ஆவியும் உடலும் உடைமை எல்லாம் இறைவன் திருவடிக்கே என அர்ப்பணித்தார் திருவூதவாரார் என்ற மாணிக்க வாசகர். உள்ளம் கரைய உடல் கரைய ஆனந்த வெள்ளம் கரையுண்டு மேலாக திருவாசகங்கள் பாட துவங்கினார். சிவபிரான் அவற்றை கேட்டு மாணிக்க வாசகர் என்னும் திருநாமம் அப்பொழுதுதான் அவர் சுற்றினார். அது வரைக்கும் திருவூதவாரர் என்றுதான் பேர் கூட்டியிருந்தாங்க. மாணிக்கவாசகர் தான் திருவூதவாரர் என்ற மாணிக்கவாசகரின் பட்டத்தை சுட்டார். திருப்பணி செய்யுமாறு உரைத்து அடியார்களோடு அடியாக மறைந்து விட்டார். நம்ம அடுத்தபடியாக இறைவனின் திருவிளையாடல் அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். நன்றி.